இராணிப்பேட்டை மாவட்டம் ஞானமலை முருகன் கோவில் அடிவாரத்தில் தவசக்தி சிவன் சுயம்பு லிங்கம் பாருங்க. இங்கே வந்து இந்த சிவன் வந்து ஸ்ரீ ஞானமலை ஞான கௌதம வழி தவசக்தி சிவன் ஆலயம் ஞானமலை முருகன் கோவில் அடிவாரத்தில் இருக்குதுங்க. இங்கே உள்ள நந்தி வந்து ஒரு வித்தியாசமானது, பழமை வாய்ந்த கோவிலுங்க. இது பாருங்க, இந்த நந்தி தான் நம்ம பார்க்குறோம். பாருங்க, சக்தியே பலன் நமச்சிவாயா. ஸ்ரீ ஞான கௌதம வழி தவசக்தி சிவன் ஆலயம் ஞானமலை முருகன் கோவில் அடிவாரம், வாலாஜா வட்டம், ஆர்பி மாவட்டம். குறிப்பு, இங்கே உள்ள நந்தி வந்து வித்தியாசமானது, பழமை வாய்ந்தது. இதாங்க முருகன், ஞானமலை முருகன் கோவில் மலைங்க. இது அடிவாரத்தில் தான் இந்த கோவில் அமைந்துள்ளது.